இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா அடையில் இருக்கிறாங்க. White face male, lutino female அடையில் இருந்துகிட்ருக்குறாங்க. இந்த பேர் வந்து இப்போ சிக்கு இறக்கி பொரிச்சு கொடுத்துருச்சு. ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு மேட்டாக ஆரம்பிச்சிருச்சு. நான் அடித்து பிடிச்சி பிரித்து போட்டுட்டேன். நான் எதுக்காக அப்படி பிரித்து போட்டேன்னா, இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த ரெண்டு சிக்கும் வந்து போன டைமில் பொரிச்சது. 5 முட்டை வச்சது. 5 முட்டையில் 3 சிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 2 சிக்குக்கு மட்டுமே தீனி ஊட்டிட்டு 3 சிக்குக்கு வந்து தீனி ஊட்டலை. அது பொரிச்சதுக்கப்புறமும் ஊட்டலை, ஏன்னா அதால் முடியலையாட்டிருக்கு. சரின்ட்டு நான் கையில் எடுத்து டேம் பண்ணி நம்ம வளர்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் கையில் எடுத்து நான் தீனி ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மேட்டாகி 5 முட்டை வச்சுச்சு. 5 முட்டை வச்சதில் 4 முட்டை வந்து வேஸ்ட்டு, கரு கூடலை. ஒரே முட்டையில் தான் கரு கூடி இருந்துச்சு. அப்புறம் அந்த 4 முட்டையை எடுத்து போட்டுட்டு ஒரு முட்டையை மட்டும்தான் குஞ்சு பொரித்து இப்போ பொரிச்சிருச்சு. பொரிச்சதுக்கப்புறம் தான் இப்போ நான் பிரித்து போடுறேன். நான் பிரித்து போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து ரொம்ப ஃபீலாக கோவமாக ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சு. அதுவும் சாப்பிடல, அதோட சிக்குக்கு தீனியும் ஊட்டலை. அப்புறம் தான் நான் மேல்கிட்ட எடுத்து அதோட சிக்கை வச்சேன். சிக்கை வச்சோன்னா அது நல்லா ஃபீட் பண்ணுச்சு. நான் வச்ச உடனே பார்த்தேன், ஊட்டுமா ஊட்டாதான்னு நினச்சிட்டு இருந்தேன். அது ஆனால் அழகாக வந்து நான் நினச்சதுக்கு மாறாக அழகாக வந்து ஊட்டி விட்டுச்சு. இல்லை ஒவ்வொரு இடத்துல வந்து நம்ம சிக்கை மாற்றி வைக்கிறோன்னா ஒரு சில மேல் வந்து டக்குன்னு கடிச்சிரும். அப்படி ஒரு பயம் இருந்துச்சு. அதோட குஞ்சா அது இல்லைன்னு இப்போது கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு பாருங்கள். ஓகே, பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கொஞ்சுதுன்னு. அப்புறமா தீனி ஊட்டுச்சு. நான் பார்த்துட்டு தான் வச்சேன். இனிமேல் மேல்கிட்ட தான் அதை வச்சுக்கணும், ஃபீமேல்கிட்ட விட்றதா இல்லை. அப்புறம் எதுக்காக பிரிக்கிறோம் அப்படின்னா, அடுத்த வாட்டி ரிசல்ட் வந்து நம்மளுக்கு நல்லதாக கிடைக்கும். அஞ்சு முட்டை வைக்கிதுன்னா 5 முட்டையுமே நல்லா கரு வளர்ச்சி. அப்புறம் ஏன்னா அதை நம்ம எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு அதுவும் ஹெல்த்தியாக சிக்கு இறக்கி தரும். நம்ம ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு தடவையும் சிக்கு இறங்கிருச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு மாதம் வந்து பிரித்து போடணும். ஒரு மாதம், 2 மாதம், இல்லைன்னா 3 மாதம், 3 மாதம் வரைக்கும்லாம் வச்சு நம்ம ஹெல்த்தியாக ப்ரீட் போட்டோம்னா நல்லா ஹெல்த்தியாக நம்மளுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். சரி, ஓகே, இப்போ நம்ம பிரித்தாச்சு. இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு திரும்ப அதோட அது ஃபேர் பண்ணி அது எக்கு எந்த அளவுக்கு எப்படி வைக்கிதுன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.